எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் லைஃப்பை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னன்னு தெரியலங்க, கொஞ்ச நாளாக நான் எந்த முடிவு எடுக்கிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்கிறேன். அப்படியே முடிவு எடுத்துட்டாலும் அது சரியாக இருக்குமா, இல்லை தப்பாக இருக்குமா, இல்லை நம்ம சரியாக தான் பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி எப்போவுமே ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டுக்குள்ளேயே இருக்கேன். இதுலேருந்து எப்படி வெளியே வருதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வழக்கம் போல் ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு ஆள் இருக்கார். அவர் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் சரியாக தான் போயிட்டு இருந்தார், சரியான முடிவுகளை தான் எடுத்துகிட்டு இருந்தார். ஒரு ப்ராப்பரான அங்கீகாரமுள்ள ஒரு மனுஷன்தான். அதாவது ஏரியாக்குள்ளே அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. பட் சடனாக என்ன ஆகுதுன்னு தெரியல, அவரால் எதுவுமே கிளாரிட்டியாக டிசிஷன் எடுக்கவே முடியல. இது எடுக்கலாமா வேணாமா, இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இது சரியா தப்பா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒரு டைலமா ஸ்டேட்டுக்குள்ளேயே அவர் இருக்கிறாரு. அவருக்கே தான் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது புரியுது, ஆனா என்ன தப்புன்றதே தெரியல. ஏன் இவ்வளோ கிளம்சியா இருக்கு நம்ம மைண்டு, ரொம்ப மோசமாயிட்டே போறோமே, இதை இப்போவே சரி பண்ணாம விட்டுட்டுனா பின்னாடி இதை சரி பண்றது ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்ற முடிவுக்கு அவர் வராரு. அந்த ஊர்ல ஒரு குரு இருக்காரு. இவருக்கு ஆல்ரெடி அந்த குரு ரொம்ப பழக்கம்தான். ஆனா அந்த குரு கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. நீ எந்த கேள்வி கேட்டாலும் அவர் நேரடியான பதிலை சொல்லவே மாட்டார். அதுக்கு பதிலாக இதை செய், இதை செஞ்சனா அது சரியாயிடும் அப்படின்ற மாதிரி மறைமுகமான பதிலை தான் கொடுப்பாரு. ஒரு சிலர் புரிஞ்சுப்பாங்க, ஒரு சிலர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, வேற வழி கிடையாது, நம்ம நம்ம விஷயத்தை சரி பண்ணணும்னா நம்ம சில பேர்கிட்ட போய் கேட்டுதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு அவரும் வராரு. அந்த குரு கிட்ட போறாரு, சொல்றாரு, இந்த மாதிரி கொஞ்ச நாளா என்னால எந்த ஒரு தீர்க்கமான முடிவையும் எடுக்க முடியல, முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு குழப்பம் இருக்கு, நம்ம சரியான முடிவை தான் எடுத்தோமா இல்லை அதாவது ஏதாவது பிரச்சனை வரப்போதான்ற மாதிரியே எனக்கு குழப்பம் இருக்கு, இது எப்படி சரி பண்றது அப்படின்ற மாதிரி அந்த குரு கிட்ட கேட்கிறாரு. குரு உடனே சொல்றாரு, நீ உன் வீட்டுக்கு போ, உன் வீட்டுக்கு போன உடனே உன்னோட வீட்டு தரையை முதல்ல பாரு. அந்த தரையில நீ கடந்த மூணு மாசமா எடுக்காத பொருள் ஏதாவது தரையில இருக்குன்னா அந்த பொருளெல்லாம் ஒரு அட்டைப்பெட்டியில போட்டு அதை எடுத்து உன்னோட பரணை மேல போட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவனுக்கா யோசனையா இருக்கு, என்னடா இது, நம்ம வாழ்க்கையில முடிவு எடுக்கிறத பத்தி கேட்கிறோம், இவர் என்னடா தேவையில்லாத பொருள்லாம் போய்க்கு தூக்கி போட சொல்றாரு, அந்த கேள்விக்கு எப்படி இது பதிலாகும் அப்படின்ற மாதிரி குழப்பமா இருக்கு. ஆஹ் என்னடா மூஞ்சில ஏதோ ஓடிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு. ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, வேற என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. சரி ஓகே, நீ உன்னோட வேலையில தரையில உட்காந்து வேலை பார்க்குறியா இல்லை டெஸ்க்ல ஏதாவது உட்காந்து வேலை பார்க்குறியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. ஆஹ் நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு மேஜை இருக்கு, அந்த மேஜை மேலே உட்காந்து தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். சரி, உன் மேஜை மேலே உட்காந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எந்த வேலையும் செய்யாத, உன்னோட மேஜையை மட்டும் நல்லா உத்து கவனி. உன் வேலைக்கு சம்பந்தமே இல்லாத பொருள் ஏதாவது உன் மேஜை மேலே இருக்குன்னா அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துரு அப்படின்ற மாதிரி. நான் வேலை செய்யறதுக்கும் வேலை செய்யற இடத்துல இருக்கிற பொருளுக்கும் என்னடா சம்பந்தம்? சரி சொல்றாரு கேட்டுப்போ, இல்லாட்டி கோவம் வேற படுவாரு. ம் வேற ஏதாவது பண்ணணுமா குரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, உன்னோட பூஜை ரூமுக்கு போ. இந்த பூஜை ரூம்ன்றது ஒவ்வொரு கடவுளுக்கு வேற மாதிரி இருக்கும், நீங்க எந்த கடவுளோ அந்த கடவுளுக்கு ஏற்ற மாதிரி அதை புரிஞ்சுக்குங்க.
உங்களோட பூஜை ரூமுக்கு போ, உன்னோட பூஜை ரூமை ஒரு நிமிஷம் உத்துப்பாரு. அந்த பூஜை ரூமுக்கு சம்பந்தமே இல்லாத பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடுன்றாரு. பூஜை ரூம்ல எப்படிரா சம்பந்தமே இல்லாத பொருள் வரும்? இந்த குருவுக்கு ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்றாரா, இல்ல உண்மையிலேயே இதுல அர்த்தம் இருக்குமா? பூஜை ரூம்ல எப்படி தேவையில்லாத பொருள் வரும்? சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துடுறாரு. வேற ஏதாவது பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இதுதான் கடைசி. உன் வீட்டில் உனக்குன்னு ஒரு கபோர்டு இருக்கும், உன்னோட பொருட்கள் வைக்கிறது, உன்னோட உடைகள் வைக்கிற ஒரு கபோர்டு இருக்கும். ஆமா இருக்கு, அதை போய் பாரு. அதுல கடந்த மூணு மாசமா எந்த துணியெல்லாம் நீ போடலையோ அந்த துணியெல்லாம் தனியா எடுத்து ஒரு மூட்டையில கட்டி அதையும் மேலே போட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவர் சொன்னதுக்கு அப்புறம் இவன் குழப்பத்தோடவே வெளியே வரான். குழப்பம் சரியாகணும்னு தான் இங்க வந்தான். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் அவர் ரொம்ப குழப்பி விட்டாரு போல இருக்கு. இன்னும் குழப்பத்தோடவே வெளியே போறான். ஆட்டோ கண்ணாடியை திருப்படா எப்படா ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி அவன் அதே குழப்பத்தோடவே வீட்டுக்கு போறான். பட் அவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் அவன் ஃபாலோ பண்றான். ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவன் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிலைமையில இருந்தான்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த நிலைமையும் தாண்டி இன்னைக்கு அவனோட நிலைமையே வேற லெவலுக்கு போயிடுச்சு. ரொம்ப பயங்கரமான உயர் பதவிக்கெல்லாம் அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த குருவை பார்க்கறதுக்கு அவன் மறுபடி வரான். இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையோட உங்ககிட்ட வந்தேன், அந்த பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வுன்னு ஒன்று சொன்னீங்க, அதை நான் பண்ணேன், எனக்கு அதுலேருந்து ரிசல்ட் கிடச்சிருச்சு. ஆனால் அது எப்படி தீர்வாச்சு எனக்கு இன்னமும் புரியல. என் வீட்டில் தரையில் இருக்கிற பொருளை எடுத்து மேலே வைக்கிறதாலையோ, இல்லை நான் ஒர்க் பண்ணுற ட்ரெஸ்ஸில் தேவையில்லாத பொருளை எடுத்து வைக்கிறதாலையோ, ஏன் சாமி ரூமில் தேவையில்லாமல் இருக்கிற பொருளை எடுத்து வைக்கிறதாலையோ, என்னோட கபோர்டை சத் சுத்தமாக வச்சுக்கிறதாலையோ எனக்கு என்ன டிசிஷன் மேக்கிங்கில் பவர் வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நான் உன்னோட டிசிஷனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகலாம் மாற்றலை, நான் எதுவுமே பண்ணலை, சொல்ல போனா உன்னோட சாய்ஸை குறைச்சிட்டேன். உன்னோட சாய்ஸை குறைச்சிட்டேனா? இல்லை சாமி எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஆமாம், இதுக்கு முன்னாடி உன் கண்ணு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு, உன்னோட கவனம் அந்த எல்லா விஷயத்தையும் மேலேயும் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் முதல்ல என்ன சொன்னேன், உன் வீட்டில் தரையில் இருக்கிற பொருள் கடந்த மூணு மாசமா எடுக்காட்டி அந்த பொருளை எடுத்து மேலே வை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதோட அர்த்தம் என்னன்னா, மூணு மாசமா ஒரு பொருளை நீ தொடவே இல்லாட்டி இதுக்கப்புறமும் அதை தொடறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. அதனால அந்த பொருளெல்லாம் எடுத்து நீ பரண மேலே வைக்க சொன்ன. அப்போ உன்னோட தரை ரொம்ப சுத்தமா இருக்கும். அதாவது நீ வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே உன் வீடு தான் உன்னோட மனசும், உன்னோட மனசு சுத்தமாக ஆரம்பிச்சிச்சு. சரி, ஒர்க் பிளேஸ்ல தேவையில்லாத பொருள் இருந்துச்சுன்னா மாற்ற சொன்னீங்களே, அது எதுக்கு? நீ ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீ அந்த முடிவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கப்ப உன்னோட ஒர்க் டெஸ்க்ல இருக்கிற ஏதாவது தேவையில்லாத பொருள் உன்னை தேவையில்லாத வேலையை பார்க்க வைக்கும். ஒரே நேரத்துல நீ ரெண்டு வேலையை செஞ்சுட்டு ஒரு முடிவு எடுக்கணும்னா அது எப்படி சரியான முடிவா இருக்கும்? ஒரு முடிவு எடுக்கணும்னா ஒரு வேலையை தான் செய்யணும், அப்பதான் அந்த ஒரு முடிவு சரியா இருக்கும். ஸோ தேவையில்லாத பொருட்களை உன் ஒர்க் டெஸ்க்ல இருந்து நீ அகற்றுறதுனால என்னாச்சுன்னா உன்னோட வேலையில உன்னோட டிசிஷன் மேக்கிங் ரொம்ப சரியாச்சு. எல்லாம் ஓகே, ஆனா சாமி ரூமை கூட போய் சுத்தம் பண்ண சொன்னீங்களே, அதுல எப்படி தேவையில்லாத பொருள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. சரி ஓகே, நீ சொன்ன வழிக்கே வர்ற. உன் சாமி ரூம்ல இருந்து எந்த ஒரு பொருளுமே நீ எடுக்கவே இல்லையா?
எடுத்தனே. என்ன பொருள் எடுத்த? எங்கள் அம்மாவோட மாத்திரைலாம் நான் சாமி ரூமில் தான் வச்சுருப்பேன். மாத்திரை வேற. என் பசங்களோட விளையாட்டு சாமானையும் அங்கே தான் வச்சுருப்பேன். ம் வேற. வீட்டு சாவி கூட நான் பூஜை ரூமில் தான் வைப்பேன். ம் வேற. அப்புறம் என்ன இந்த பென்னு பென்சிலு அதெல்லாமும் அங்கே தான் வைப்பேன். ம் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை இவ்வளோதான் இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ உங்கள் அம்மாவோட மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் தான் வைப்பேன். உன் குழந்தைங்களோட விளையாட்டு சாமான் பூஜை ரூமில் தான் வைப்பேன். வீட்டு சாவிலாம் பூஜை ரூமில் தான் வைப்பேன். இந்த பென்னு பென்சிலு தேவையில்லாத பேப்பர்கள்லாம் எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் தான் வைப்பேன். அது பூஜை ரூமா இல்லை உன்னோட ஸ்டாக் ரூமா? கிடையாதுல்ல. பூஜை ரூமுக்குன்னா அந்த பூஜை ரூம்ல பூஜை சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் தான் இருக்கணும். அது எதுக்காக அப்படின்னா உன்னோட வேண்டுதலை நீ சரியா எடுத்துட்டு போய் வைக்க முடியும். உன்னோட கவனம் சிதறாது. உன் வேண்டுதல் சரியா இருக்கிறப்ப அந்த வேண்டுதல் நோக்கிய பயணமும் சரியா தான் இருக்கும். அதனால தான் நான் உன்னோட பூஜை ரூமை சரி பண்ண சொன்னேன். எல்லாம் ஒத்துக்கிறேன் சாமி. கடைசியா ஒண்ணு சொன்னீங்களே, இந்த கபோர்டுல மூணு மாசம் யூஸ் பண்ணாத ட்ரெஸ் எல்லாம் தனியா எடுத்து மூட்டை கட்டி வைக்க சொல்லி, அது எதுக்கு அப்படின்ட்டு. ஆமா, இப்போ நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு துணியை வாங்கிட்டு வந்துடுறோம். வாங்குறப்பே நமக்கு தெரியும் இதை எத்தனை முறை போட போறோன்னே தெரியல அப்படின்ற மாதிரி. ஒரு முறை போட்டுட்டோம். ஆனா திடீர்னு ரோட்ல பாக்குற யாரோ ஒருத்தங்க, ஏய் என்னடா ட்ரெஸ் இது, நல்லாவே இல்லடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஆசை ஆசையா வாங்கின ட்ரெஸ்ஸை அடுத்த முறை போட போறதே கிடையாது. அதை ஒவ்வொரு வாட்டியும் பாக்குறப்பலாம் இதை அன்னைக்கு போட்டுக்கலாம், இதை இப்ப வருது பாத்தீங்களா அந்த பண்டிகை அப்ப போட்டுக்கலாம், இல்லை இதை இப்ப போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த துணியை கடைசி வரைக்கும் போடவே மாட்டோம். அந்த துணிக்கான காரணத்தையே தேடிட்டே இருப்போம். அதை தூக்கியும் போட நமக்கு மனசு வராது. ஏன்னா காசு கொடுத்து வாங்கியிருப்போம். சரி காசு கொடுத்து வாங்கிட்டோம்ல, யாருக்காவது எனாமாவது கொடுக்கலாம்னா அதுக்கும் நமக்கு மனசு வராது. நான் இந்த பண்டிகை எப்ப அதை நான் போட்டுருவேன் அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருப்போம். இந்த மாதிரி தேவையில்லாத துணிக்கள் உன்னோட கபோர்ட்ல இருக்கிறப்ப நீ ஒரு இடத்துக்கு கிளம்புறப்ப உனக்கு நேரம் வந்து அதிகமா விரயமாகும். ஸோ இருக்கிறதே நான் போட போற ட்ரெஸ்ஸு தான் இருக்குன்னா போட போற ட்ரெஸ் எல்லாமே நீ சரியா தான் சூஸ் பண்ணியிருப்ப. அந்த போட போற ட்ரெஸ்ஸை தான் நீ மறுபடி மறுபடி போடுவியே தவிர இந்த ட்ரெஸ் எல்லாம் நீ போடவே மாட்ட. அது எல்லாத்தையும் மூட்டை கட்டி மேலே வச்சிரு அப்படின்றது சொன்னதால உன்னோட டைம் சேவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இது எல்லாம் தான் இன்னைக்கு உன் வாழ்க்கை முன்னேறதுக்கான காரணம். இது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு விஷயமும் பண்ணு, உன் வாழ்க்கையில நீ இன்னும் பெரிய இடத்துக்கே போவ. அது என்ன பண்ணும், இப்போ உன்னோட பரணைக்கு போ. எந்தெந்த விஷயம்லாம் நீ பயன்படுத்தவே இல்லையோ அது எல்லாத்துக்கும் கண்டிப்பா பயன் இருக்கு. யாரோ ஒருத்தங்களுக்கு தேவை இருக்கு. அது எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு போய் அந்த பயன்படுறவங்களுக்கு கொடுக்க ஆரம்பி. அவங்களுக்கு நீ தர சாதாரண துணி அவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். நீ தரப்போற சாதாரண பொருட்கள் அவங்களுக்கு தேவையுள்ள பொருட்களா இருக்கும். ஸோ அதை எடுத்துட்டு போயிட்டு தேவைப்படுறவங்களுக்கு கொடு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அப்பதான் அவன் ரொம்ப ரியலைஸ் பண்றான், ஆமா நம்ம எவ்வளவு ப்ரிவிலேஜா இருந்திருக்கோம் அப்படின்றது அவனுக்கு அப்பதான் புரியுது. நம்ம எல்லாருமே நம்மளோட வாழ்க்கையில இதே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வீட்டை ரொம்ப மோசமா வச்சுட்டு இருக்கோம். நம்ம வீடு மோசமா இருக்கிறப்ப நம்மளோட மனநிலைமை மட்டும் எப்படி சரியா இருக்கும்னு நம்ம நினைக்கலாம். ஸோ போதுமான அளவுக்கு வீட்டை முடிஞ்ச அளவுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க தேவையே தேவையே இல்லை அப்படின்ற பொருளெல்லாம் இனிமேல் வாங்கி குவிக்காதீங்க.
இல்லை நான் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பொருட்கள் ஏதாவது இருக்குன்னா, இந்த கதையில வர மாதிரி மூணு மாசத்துக்கு அந்த பொருளை நான் தொடாமல் இருக்கேன்னா அந்த பொருளெல்லாம் தனியாக ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு மேலே வச்சிருங்க. தேவைப்பட்டா எடுத்து யூஸ் பண்ணுங்க. இல்லை தேவையே படலை, தேவையே வரலைங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா வேற யாருக்காவது பயன்படும்னா கொடுத்துருங்க. ஸோ இதால் உங்களோட டிசிஷன் மேக்கிங் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். I hope இந்த பதிவு கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புகிறேன். வீடியோ ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒம்பது நிமிஷம் தாண்டி போயிட்டுருக்கு. இந்த ஒம்பது நிமிஷமும் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நான் இந்த வீடியோ மட்டும்தான் பார்த்தேன் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைலில் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஸோ உங்களோட முடிவுகள், உங்களோட டிசிஷன் எல்லாமே எப்பவும் சரியாக தான் இருக்கும். எல்லா மனசும் ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பற்றியோ இல்லை என்னை பற்றியோ ஏதாவது சொல்லணும்னா மறக்காமல் அதை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு நல்ல வீடியோக்கும் நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் இன்னும் இது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். நிறைய சோஷியல் ரெஸ்பான்ஸ் உள்ள விஷயங்களை உங்ககிட்ட பேசணுன்ற தாட் எனக்கும் வரும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட்டையும் பதிவு பண்ணிடுங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நாளைக்கு இன்னொரு கதையோடும் கருத்தோடும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.